ஈஸியான மெத்தடில் செம்ம ரிச் அண்ட் டேஸ்டியாக குயிக்கான ஒரு மட்டன் கறி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? இது செய்கிறதுக்கு ப்ரெஷர் குக்கர் அடுப்பில் வச்சுட்டு ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துட்டு இதில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வதக்கிக்கோங்க. வெங்காயம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து அதையுமே நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் கொடுத்துட்டு இதில் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து காரத்துக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் ஒரு தக்காளி பழத்தை சேர்த்து அதையுமே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து ஜஸ்ட் ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இப்போ இதில் க்ளீன் பண்ணி வச்சுருக்க மட்டன் பீசஸ் எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி புதினா இலைகளையும் சேர்த்து நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இப்போ குக்கரை மூடிட்டு ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. கறி நல்லா வெந்துடும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் அரை மூடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து. இப்போ அதுக்குள்ளே நமக்கு மட்டனுமே வந்து நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக வந்து மட்டனுமே வந்து வெந்திருக்கும். இப்போ இதில் ரெண்டு உருளைக்கிழங்கு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு திரும்பவும் குக்கரை மூடி ஒரு விசில் மட்டும் வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ இது ஒரு விசில் வந்ததுக்கப்புறமா திரும்பவும் ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே தேங்காய் கசகசெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை அப்படியே வந்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கொதி மட்டும் விட்டுக்கோங்க, போதும். அவ்வளோதான், சூப்பராக நமக்கு கம கமன்னு மட்டன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இப்போ இதுக்கு மேலே கொத்தமல்லி இலைகளை சேர்த்துட்டு சர்வ் பண்ண வேண்டியதான். இந்த குழம்புக்கு கீ ரைஸ் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். பரோட்டா, இட்லி, தோசை, இடியப்பம்னு சொல்லிட்டு எல்லா டிஃபன் ஐட்டத்துக்குமே வந்து செம்ம காம்பினேஷனாக இருக்கும். அதிகமான பொருள் எதுவுமே சேர்க்காம கொஞ்சமாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரிச் அண்ட் டேஸ்டியாக சூப்பராக செஞ்சு முடிச்சிடலாம். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு இது போன்ற சிம்பிளான ரெசிபிஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.